கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குனே சொல்லலாம். வேற லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மாட்டிட்டா இருக்கும். நம்ம கௌதம் மாட்டுக்கும் கோவமாக இருக்காங்க. சமாதானப்படுத்துறதுக்காக வந்து மதுமிதா வந்து அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. மாயா மேலே வந்து எல்லோரும் வந்து சாஃப்ட் கார்னராக பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் கோவப்படுறது எல்லாமே கரெக்டு. யாராவது ஒருத்தர் கோவப்பட்டாதான் மாயா கொஞ்சமாவது வந்து திருந்துவா. ஆனால் அவள் இது மாதிரி முடிவு எடுத்திருக்கக்கூடாது. எடுத்துட்டா அவள் உங்கள் பொண்ணு மாதிரி தானே நீங்கள் வளர்த்துக்கிட்டு இருந்தீங்க, என் சொந்த தங்கச்சியாக அவள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அது மாதிரி நான் செல்லம் கொடுத்து தப்பு பண்ணிட்டேனோன்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கேங்கிற மாதிரி பேசும்போது மாயாவை நான் கை நீட்டி அடிச்சிட்டேனே, எனக்கு அவளை அடித்தப்ப எனக்கு எவ்வளோ வலி வேதனை இருந்துச்சுன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்லி சம கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் மட்டும் கோவமாக இருக்காங்க. இது உங்களுக்கு நல்லதில்லை, மாயாவும் நீங்கள் தான் வந்து திருத்தணும். யார் பேச்சு கேட்டாலும் அவள் கேட்க மாட்டா, ஆனால் உங்கள் பேச்சை மட்டும்தான் கேட்பாங்கிற மாதிரி சொன்னோன்னே மாயா மட்டுக்கும் உட்காந்துட்டு இருக்கிறப்ப திடீர்னு அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல சகுந்தலா வந்து அவங்க ரூமுக்கு மாயா மாயாங்கிற மாதிரி கதவை தட்டுறாங்க. திறக்கிற மாதிரியே தெரிலன்னு கதவு வந்து நல்ல விஷயமா வந்து தாப்பா போடல திறந்தா இருக்குது. அப்படியே திறந்து உள்ளே போய் பார்த்தா கஃபன் சாசர் வந்து கையில் வந்து வச்சுருந்தாங்க. அப்படியே வந்து கீழே போட்டாங்க. அது வந்து உடஞ்சிருச்சு. மாயா மாயாங்கிற மாதிரி சொன்னோன்னே லட்சுமணன் யாராவது வாங்க, அபிஷேக் வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேர் வேக வேகமாக ஓடி வராங்க. எதுக்காக சகுந்தலா வந்து கத்துறா ஒன்றும் புரியலேன்னு சொல்லி அகிலா பாட்டி வந்து வேக வேகமாக போகிறாங்க. நம்ம அகிலாண்டேஸ்வரி பாட்டி உடனே வந்து ரூமுக்கு போய் பார்த்தா பாட்டமாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து இருக்கிறப்ப கௌதம் கிட்ட தான் சொல்லணும்னு சொல்லிட்டு கௌதம் ரூமுக்கு வந்து பக்கத்தில் வந்து இருக்குது. கதவை வந்து மாங்கு மாங்குன்னு தட்டுறாங்க. நம்ம பாட்டி என்ன ஆச்சு திடீர்னு பாட்டி வாய்ஸ் வந்து கேட்குது, இப்படியெல்லாம் வேகமாலாம் தட்ட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது கதவு திறக்கிறாங்க. என்னாச்சு பாட்டி? நம்ம மாயாக்கு நம்ம மாயாக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்ல மாட்டீங்களா? நீயே போய் பாருப்பா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க. மாயாவை பார்க்குறாங்க. என்னம்மா ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே இப்போதைக்கு பேசுறதுக்கு எதுவும் இல்லை கௌதம், நீ தான்ப்பா பார்த்துக்கணுன்னொன்னே மதுமிதா நம்ம அங்கே வரப்போகிறோங்கிற விஷயத்த வந்து சொல்லிடு. அபிஷேக் முதல்ல கார் எடுறா செட்டர்லேருந்து அப்படின்னு சொன்னோன்னே அபிஷேக் மட்டுக்கு வேக வேகமாக வந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. மாயா வந்து உள்ளங்கையில் வச்சு தாங்க தாங்க தாங்குற மாதிரி அப்படியே வந்து தூக்கிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. நான் இருக்கம்மா நான் இருக்கம்மான்னு சொல்லி அந்த இடத்துல மாயா வந்து மடியிலேயே வந்து உட்கார வச்சுட்டு தட்டிக்கிட்டு இருக்காங்க. மாயா நான் பார்த்துக்கிறேம்மா பார்த்துக்கிறேம்மான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அம்மா நம்ம பார்த்துக்கலாமா எந்த பிரச்சனையும் இல்லைன்னொன்னே அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. என்னாச்சு கௌதம்னோன்னே நீங்களே பாருங்கன்னொன்னே மாயாவை சுற்றி எல்லோரும் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையே, மாயாவை நான் தான் திட்டிட்டேன், நான் தான் அடிச்சிட்டேன், மாயாவை அடித்ததுனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு, என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியலையே, நான் தான் காரணம்னு நினைக்கிறப்ப எனக்கு வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சகுந்தலா ஒரு பக்கம் மனசில் வந்து சந்தோஷப்பட்டாலும் ஆனால் என் பொண்ணுக்கு இப்படியெல்லாம் நடக்குதேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பரவாயில்ல, மாயா மேலே வச்சிருக்கிற பாசம் உனக்கு இன்னும் குறையலை, அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
அப்படின்னு அந்த இடத்துல வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சகுந்தலா. ஒரு பக்கம் மதுமிதாவும் வந்து சொல்லி முடிச்சுட்டு காரில் தான் வந்துகிட்டு இருக்காங்க. வந்தோடனே வந்து ஜீவா கிட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு ஜீவாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அக்கா தான் பேசுகிறாங்க. அங்கே என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியல. டேய் மாயாவை பார்க்கறதுக்கு நீ இந்த இடத்துக்கு வா. என்னக்கா ஏன் அங்கே வர சொல்கிற, எதுவும் பிரச்சனையா, திருப்பி எதுவும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காளா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரையும் கூட்டிகிட்டு வாடான்னொன்னே அப்படியே வந்து அம்மா மாயாக்கு என்ன தெரியுமா ஆச்சு, அவளை பற்றி எதுவும் பேசாத, அவளுக்கு இப்படி எல்லாம் நடந்திருக்குங்கிற சொன்னோன்னே என்னடா அவள் புரிஞ்சிக்காமையே பண்ணிகிட்டு இருக்காளேடா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த இடத்துக்கும் வந்துகிட்டு இருக்காங்க. சகுந்தலா முன்னாடி வந்து என்னதான் ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. சகுந்தலா, அபிஷேக்கு, லட்சுமணன் 3 பேர் வந்து ஜீவா ஃபேமிலியை வந்து சுத்தமாக வந்து மதிக்கவே இல்லை. இதை வந்து நோட் பண்ணுறாங்க மதுமிதாவும் கௌதமும். இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம், நம்ம அமைதியாக நிற்போம்னு சொல்லிட்டு கௌதம் மாட்டுக்கும் வேதனையோடு நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் ப்ரோமோ. கௌதம் வந்து மாயாவை வந்து மன்னிக்கிறாங்க. இதுக்காக சின்னதாக வந்து ட்ராமா பண்ணுறாங்களா இல்லை உண்மையிலேயே இது மாதிரியான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.